Hi friends, welcome to natural Tamil medicine. நம்முடைய சப்ஸ்கிரைபரில் ஒருவர் என்னை தொடர்பு கொண்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் அஜீரண கோளாறு நீங்கிறதுக்கும் நாம் என்ன செய்கிறது, அதுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்ஸு போடுங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது நம்முடைய உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த ஒரு அருமையான மருந்து. அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ வெந்தயம், 100 கிராம் ஓமம், 50 கிராம் கருஞ்சீரகம். செய்முறை: இந்த வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இந்த மூணையும் கருகாத அளவுக்கு நல்லா வதக்குங்க. பொன்னிறமாக ஆனோன்னே அதை எடுத்து அதை ஆற வைங்க. ஆற வச்சு அதை பவுட்ராக்குங்க. இந்த பவுடரை தினமும் நாம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் இதை மிக்ஸ் பண்ணி நாம் டெய்லியும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம் உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இரத்த ஓட்டம் சீராகும், இதயத்துக்கு நல்ல ஒரு அருமருந்தாக இருக்கும். உடலில் வலிகள், எலும்பு தேய்மானம், கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்க, கண்ணில் பிரச்சனை இருக்கிறவங்க, பெண்களுக்கு மாதவிடாய் சரிவர வராதவங்க, அஜீரண கோளாறு இருக்கிறவங்க, முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு, இவங்க எல்லாருக்குமே ஒரு அருமருந்தாக இது இருக்கும். இதை கண்டினியூவாக ஒரு மாதம் நாம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் நமக்கு தெரியும். இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதன் மேலே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.